தேனருவி ரெண்டு சேர் விட்டு பேர் வெங்கடாச்சலம், நீலாவதி வெங்கடாச்சலம், பேச்சியம்மாள் காமராஜ், இந்துமதி செந்தில்குமார், விஜயா ஜெயக்குமார், மலர் கலியமூர்த்தி, முத்துலட்சுமி ரவிச்சந்திரன், பூங்கோதை சுச்சந்திரன், முத்துலட்சுமி ரவிச்சந்திரன், மலர் முத்துலட்சுமி அருணாச்சலம், ராஜேஸ்வரி வெற்றிவேல், குமார், நாடிமுத்து மெய்யநாதன் கருப்பையா இருக்கீங்களா? பட்டாமார்கள் கருப்பையா அடைக்கலம் கேவி.
இருக்கு, அப்பாட்ட வண்டியில இருக்கான். நான் கொண்டாந்து கொடுத்துக்கிறேன்.
திடீர்னு நின்று போகுது, புதுசாக பதிய வேண்டியிருக்கு. வாங்கிட்டு இருந்தவங்க இறந்து போகிறாங்க, அடுத்த வாரிசுகளுக்கு வாங்க வேண்டியிருக்கு. இது மாதிரி உங்களுக்கு எந்த சேவைகள் தேவைப்பட்டாலும் நமது வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகம் நம்ம ஒம்பன் போன்ற அனைத்து அது மாதிரி இப்போ வந்து தேவையான பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக மகளிர் திட்டத்தின் சார்பில் தங்களது துறை சார்ந்த திட்டங்களை அலுவலர் அவர்கள் எடுத்துரைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பாக நமது தமிழக அரசு வந்து முன்பு வந்து மகளிரை மட்டும் வைத்து மகளிர் சுய முகாம் வைத்து அவர்களுக்கு வந்து வங்கி கடன் பெற்றுத் தருவது, தொழில் கடன் வழங்குவது இந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் தரோம். இந்த மாற்றுத்திறனாளிகள் இருபாலருமே குழுவில் இருக்கலாம். அவர்களுக்கு வந்து நாங்கள் குழு அமைத்து பயிற்சி, அடிப்படை பயிற்சி வழங்கி அவங்களுக்கு வந்து 3 மாதம் முடிவெற்ற உடனே உடனடியாக ரூபாய் 5,000 ரூபாய் வழங்குறோம். அது இல்லாமல் ஒரு 3 மாதம் முடிவெற்று பயன்பெறலாம். இது இல்லாமல் வந்து பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து சுயதொழில் பயிற்சி வழங்குவது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து நாங்கள் வாழ்வாதார நிதியிலிருந்து கடன் வழங்கி வரோம். தொழில் தொடங்குவதற்கு வந்து வங்கியை நாங்கள் வழங்கிட்டு வரோம். தமிழ்நாடு மாநில வாழ்வாதாரத்தின் சார்பாக மேலும் படித்த வேலையில்லா இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி அதன் மூலமாக வேலைவாய்ப்பு வழங்கி வருகிறோம்.
சார்
மேலும் தேவைப்படக்கூடிய பயனாளிகளுக்கு வந்து முழு உறுப்பினர்களுக்கு வந்து பெறுவதை நாங்கள் வழங்குகிறோம். மேலும் இதே போல வந்து தனிநபருக்கு வந்து சுய தொழில் மானியத்துடன் கூடிய வங்கி கடன் வழங்கி வருகின்றோம். இளைஞர் காப்பீடு பிடிஇ திட்டத்தின் கீழே தங்குமிடம், அதே போல் அங்கே உண்டான சீருடை, புத்தகங்கள் எல்லாம் இலவசமாக வழங்கி 3 மாத கால பயிற்சி வழங்கி பயிற்சி முடிவில் வந்து விருப்பம் வணிக நிறுவனங்கள் வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு வழங்கி வருகிறோம்.
அம்மா நீங்க உள்ள போயிருங்க.
வேலை வாய்ப்புக்காக இப்போ நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய படித்த வேலையில்லா இளைஞர்களை நம்முடைய நாங்கள் செயல்படக்கூடிய தமிழக மாநகர வாழ்வாதார நாங்கள் வந்து வழங்கி வருகின்றோம்.
ஓகே. அட இங்க பாருங்க. ஐயா கொஞ்சம் வாங்க என்கிட்ட.
மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிநபர் கடன் ரூபாய் 40,000 வரைக்கும் தமிழக மாநகர வாழ்வாதாரத்தில், மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 40,000 வரைக்கும் 2 சதவீத வட்டியில்
யூடியூப் பார்க்குறீங்களா? குரூப்பில் பார்க்கல நல்லா இருக்கா?
நான் பார்க்குறேன். அண்ணே கொஞ்சம் கீழே எடுங்க. கொஞ்சம் எடுங்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
என்ன இது யூனிஃபார்ம், இது தூய்மை பணியாளர்.
கொடுக்குறாங்களா?
அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஆ.
துப்புரவு பணியாளருங்க அவங்க.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார்.
சார் சார் என்ன பாருங்க.
கொஞ்சம் அப்படியே சார், அப்படியே இங்கே பாருங்க. Thank you. ஒரு
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, என்ன எதிர்பார்க்காதீங்க. நான் எப்படி வேணாலும் எடுத்துருவேன்.
சார் சார் சார், அங்கே போங்க சார். கிட்டத்தில் நின்னுங்கங்க, எங்கே இருந்தாங்க?
அந்த அண்ணன் எடுக்கிறாரு.
போங்க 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 போங்க. ஆமாம் ஆமாம், கொஞ்சம்
நன்றி வழியில் வந்து அம்மா வந்து விருது விட்டாப்பா. சரி, அதை கொடுமா, கொடுமா. இது முன்ன தயார் பண்ணி வச்சது மட்டும்தான். ஒரு வாரமாக தயார் பண்ணி வச்சது. அது மட்டும் இது பூரா ஒரு வாரம்.
மாவட்டத்தில் ஆலங்குடி வட்டத்திற்கு உட்பட்ட குழந்தை விநாயகர் கோட்டை கிராமத்தில் நடைபெறும் இந்த மக்கள்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் தொடர்பு முகாம் நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாவட்ட.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் தொடர்பு முகாமிற்கு தலைமையேற்றுள்ள மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இந்தியாவில் செயல்படுத்தத்தக்க பன்னாட்டு சட்டங்களிலும் வரையறுக்கப்பெற்ற மனித உரிமைகள் குறித்து உண்மையுடனும் பற்றுறுதியுடனும் நடந்து கொள்வேன் என்று நான் உளமாற உறுதிமொழிகிறேன். எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரின் மனித உரிமைகளை மதித்து நடப்பதுடன் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நான் என்னுடைய கடமைகளை ஆற்றுவேன். என்னுடைய எண்ணம், சொல் அல்லது செயல் மூலம் பிறருடைய மனித உரிமைகளை மீறுகிற எந்த ஒரு செயலையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்ய மாட்டேன். மனித உரிமைகள் மேம்படுத்துவதற்கு நான் எப்போதும் ஆயத்தமாக இருப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். கொண்டிருக்கும் மக்கள் தொடர்பு திட்ட முகாமிற்கு வருகை புரிந்துள்ள நமது மாவட்ட வருவாய் கோட்டை இணை இயக்குனர் வேளாண்மை, மாவட்ட சமூக நல அலுவலர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் குறைகளை கேட்டறிய வேண்டும், அவர்களுக்கான தீர்வை அங்கே கொடுக்க வேண்டும் அப்படின்ற முதலில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாம் அப்படின்றது. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்துல முன்கூட்டியே ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்பாகவே நம்மளோட அரசு அலுவலர்கள் உங்களை வந்து சந்திச்சு உங்களோட கோரிக்கைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றது அது மீது மனுவை பெற்று அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து எவ்வளோ மனுக்கள் பெறுமோ அதுல குறிப்பிட்ட அளவு அட்லீஸ்ட் நடவடிக்கை எடுத்து முடிச்சு இந்த நிறைவு நாள், இன்றைக்கு வந்து நிறைவு நாள், அந்த நிறைவு நாள்ல உங்களுக்கு அந்த திட்டங்களை கொடுக்கறதா நம்மளோட நோக்கம், இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமோட நோக்கம். அதன்படி இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட 163 மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. அதுல 136 மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு உங்களுக்கு தற்சமயம் 1,24,00,000 மதிப்பீட்டில் உங்களுக்கு 136 பயனாளிகளுக்கு கொடுக்க போறாங்க, இந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்க போறாங்க. அதுல என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இந்த கிராமத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 மக்கள் தான் இருக்கும். மக்கள் தொகை வந்து 4000. அந்த 4000த்துல 1,24,00,000 மதிப்பீட்டில் ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்குறோம், ஒரு உங்களுக்கான ஒரு நலத்திட்டங்களை கொடுக்குறோம் அப்படின்னு மிக மிக பெரிய விஷயம். அதற்காக என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளோட வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர், வருவாய் வட்டார வளர்ச்சி அலுவலர் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா நிறைய பேர் இங்கே பட்டாக்கான கோரிக்கை வச்சிருக்கீங்க. பல நாள் கனவாக இருந்திருக்கு. அந்த கனவை நீங்கள் ஒரு பகுதி நிறைவேற போது இன்னும் வரும் ஒரு இரண்டு நாட்களுள் இன்னும் கொஞ்சம் பட்டா கொடுக்க போகிறோம். ஸோ முதல்ல என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு நம்மளோட மாண்புமுதல்வர் அவர்கள் ஒவ்வொரு செக்டர் எடுத்துப்பாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, கல்வி தனியாக, பள்ளி போகிற குழந்தைங்களுக்கு தனியாக அப்படின்னு ஒவ்வொரு துறையும் எடுத்து அந்த ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக பணிபுரிந்து ஒவ்வொரு திட்டங்களும் வகுத்து உங்களுக்கெல்லாம் கொடுக்க வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே ஆரம்பிக்கும். குழந்தை பிறந்த உடனே அங்கன்வாடி மையத்தில் சேர்க்கிறோம். அந்த முதல்ல ஆரம்பிக்கும் போதே அந்த தாய்க்கு, கர்ப்பிணி தாய்க்கு உங்களுக்கு வந்து மகப்பேறு உதவித்தொகை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 18,000 கொடுக்குறாங்க. அந்த 18,000ல் 4,000 உங்களுக்கு பொருளாகவும் மற்ற தொகை வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் பணமாகவும் வந்துடும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா பெண்களுக்கு பொதுவாக அவங்க தன்னை பாதுகாத்து கொள்ள மாட்டாங்க. அது என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், பெண்கள் கர்ப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை வயசாகி உடம்பு சரியாமல் இருந்தாலும் சரி, படுத்தே இருந்தாலும் சரி, பெண்கள் முதல்ல எழுந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என் வீட்டுக்காரர் என்னாச்சு, வீட்டுக்காரர் போயிட்டாரா, என் பசங்க என்னாச்சு, என் பசங்க போயிட்டாங்களா, அவங்க சாப்பாடு வச்சிட்டோம், இதானே யோசிக்கிறோம், அதானே யோசிக்கிறோம் எல்லா பெண்களும். ஸோ அப்போ கர்ப்ப காலத்தில் கூட நம்ம பெருசாக நம்மளை பற்றி யோசிக்க மாட்டோம். அப்போது வந்து மற்றவங்களாம் யோசிச்சிருப்போம். அந்த ஒரு எண்ணத்தை ஈடு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும், நீங்கள் வந்து நல்ல தெம்பாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த பணம் வந்து 18,000. அது ஊட்டச்சத்தாகவும் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் பணமாகவும் கொடுக்குறாங்க. நீங்கள் நல்ல சத்தான உணவுகள் வாங்கி சாப்பிட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இது கொடுக்குறாங்க. சரி, அது முடிஞ்சிருச்சு, உங்களோட டெலிவரி ஆயிடுச்சு, நீங்கள் குழந்தை பிறந்தாச்சு, அந்த குழந்தை சத்தானதாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் உங்களுக்கு அங்கன்வாடி திட்டம் கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடியில் நீங்கள் குழந்தை கொண்டு போய் சேர்த்தோன்னே அந்த குழந்தை கூட ஆரம்பிக்கிறாங்க. சரி, இது முடிஞ்சாச்சு. அடுத்து பள்ளிக்கூடம் போகிறாங்க. பள்ளிக்கூடம் போனோடனே இலவசமாக உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. பாட புத்தகத்துலேருந்து அல்லது உங்களோட ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. இது எதுக்காக அப்படின்னா குழந்தை படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், நம்மளோட மாவட்டம்னு கிடையாது, உலகெங்கிலுமே பெண்கள் வந்து இரண்டாம் தரமாக தான் இருப்பாங்க. முதல்ல வந்து ஆண்கள் அந்த மேல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஃபீமேல்ஸ் இருப்பாங்க. அது ரொம்ப காலமாக வந்த விஷயம்னால இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்மளோட மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை தயவுசெய்து படிக்க வைங்க. அவங்களாம் படித்தா மட்டும்தான் முன்னேற முடியும். நீங்கள்லாம் இங்கே இப்போ என்ன உட்காந்துருக்கீங்களோ, இதுக்கு அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது நம்மளுக்கு, ஒரே ஒரு ஆயுதம் தான். அது என்ன ஆயுதம் அப்படின்னா கல்வி. குறிப்பாக பெண்களுக்கு அந்த ஆயுதம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பெண்கள் முன்னேற முடியும், தைரியமாக இருக்க முடியும். கல்வி மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு தைரியத்தை கொடுக்கும். அந்த பெண்ணுக்கு எப்போ தைரியம் கிடைக்கும்னா, ஒன்று நான் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறது, இன்னொன்று நான் சம்பாதிக்கிறேன், என் கையில் பணம் இருக்குது. இது ரெண்டும் இருந்தாவே ஒரு பெண் மிக தைரியமாக சமூகத்தில் இருக்க முடியும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் இப்போ இருந்து ஆரம்பித்து உங்களோட பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி அவங்க படித்து ஒரு காலேஜுக்கு போயிட்டு நல்லா வந்தால் மட்டும்தான். சரி, இந்த பெண் குழந்தைகள் படிக்கிறாங்களே, உங்களுக்கு எவ்வளவோ இடர்பாடுகள் இருக்குது, இதை சரி செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது தான் ஒதுக்கித்த திட்டம் புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்குது குழந்தைகள் காலேஜ் போகும்போது.
எல்லா குழந்தைகளையும், பெண் குழந்தைகள் காலேஜ் போச்சுன்னா 1000 ரூபாய் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஐடிஐ போனாங்கன்னா அதோட சேர்த்து ஒரு 750 ரூபா கொடுக்குறாங்க, ஸ்டைபண்டாக கொடுக்குறாங்க. சரி, ஆண்களுக்கு ஒரே குமுறல் ஆயிடுச்சு, ஒரு பெண்களுக்கு மட்டுமே கொடுக்குறீங்களா 1000 ரூபாய், எங்களுக்கு கிடையாதான்னு கேட்ட உடனே மண் முதல்வர் அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து உங்களுக்கு ஆண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுத்து, இதோட நோக்கம் என்ன அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். சரி, இவங்களாம் படிச்சுட்டாங்க, உயர்கல்வியும் படிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னும் போது நான் முதல்வன் அப்படின்ற திட்டம் மூலயமா உயர்படி மூலயமா எல்லா அனைவரையும் காலேஜுக்கு அனுப்பிட்டு அவங்க ஸ்கில் ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஸ்கில் ட்ரைனிங் அப்படின்னா என்ன? படிப்பு மட்டும் போதுமா, ஏட்டு சுரக்காய் மட்டும் போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி பதில் கூறும் வகையில் மற்ற ஸ்கில்ஸ் அவங்கள ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு கம்ப்யூட்டரில் ட்ரெயின் பண்ணுறதோ அல்லது வந்து ஒரு ஆங்கிலம் பேசுறதுல ட்ரெயின் பண்ணுறதோ இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் மூலம் அவங்கள ட்ரெயின் பண்ணி நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு காரணத்துக்கு கொண்டு வரப்பட்டது தான் நான் முதல்வன் திட்டம். அது மட்டும் இல்லாமல் நீங்களாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு கனவு இருக்கிற குழந்தைங்களாம் கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்றதுக்காகவும் அந்த குழந்தைங்களுக்கு எந்த வகையிலும் பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும் நீங்கள் போய் எழுதுனீங்க அப்படின்னா இந்த யூபிஎஸ்சி எழுதுகிற மெயின்ஸுக்கு போகிறாங்க. அதாவது 3 ஸ்டேஜஸ் இருக்குது. ஒன்று ப்ரிலிமினரி எழுதணும், அதுக்கப்புறம் மெயின்ஸ் எழுதணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ போகணும். இந்த 3 தருணங்கள்லையும் அவங்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்மளுக்கு மாதந்தோறும் 7500 ரூபாய் ஒரு குழந்தைக்கு மெயின்ஸ் எழுதும் போது கொடுக்குறாங்க. அது வந்து மிக மிக பெரிய விஷயம். அது இல்லாமல் அந்த குழந்தை பாஸ் செஞ்சு இன்டர்வியூ போனாங்கன்னா, நேர்முகம் தேர்வுக்கு போனாங்க அப்படின்னா 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க மண் முதல்வர் அவர்கள். ஸோ தயவு செய்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னா குழந்தைகள் படிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவும், பிற்காலத்தில் அவங்க ஒரு பெரிய பதவியில் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவும், தன்னை தானே பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இதோட நோக்கம். ஸோ தயவு கூர்ந்து உங்களோட குழந்தைகளை பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி படிக்க வைங்கள். அது இல்லாமல் பெண்கள் தன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். தங்களோட உடம்புல வந்து 2 விஷயம் இருக்குது. ஒவ்வொரு மேடையில் நான் சொல்கிற ஒரு விஷயம், 40 வயதுக்கு மேல் சொல்லுவாங்க, இன்னொன்று மார்பக புற்றுநோய். இது ரெண்டும் வந்து இந்த காலங்களில் ரொம்ப அதிகபட்சமாக வந்துருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, புதுக்கோட்டையில் மட்டும் கிடையாது, உலகத்திலே ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட உணவு முறை மாறி போச்சு. எப்படி மாறி போச்சு அப்படின்னு கேட்டோம்னா, இன்னைக்கெல்லாம் துரித உணவு நிறைய சாப்பிட்றோம். கிராமங்களே வந்தாச்சு. இன்னைக்கு கிராமங்களில் நூடுல்ஸ் சாப்பிட்றோம். யாருமே வந்துட்டு நம்மளோட கேழ்வரகோ கம்போ இதை சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நம்ம வந்து இட்லி சாப்பிட்றதையும் நூடுல்ஸ் சாப்பிட்றையும் பர்கர் சாப்பிட்றதையும் ஒரு பெருமையாக நினச்சிருக்கோம். அது தவறு. அந்த மாதிரி உணவு பழக்கம் ஒன்று. இன்னொன்று, எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் நெகிழி பை, அதாவது பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த ரெண்டு காரணம் நம்மளோட புற்றுநோயை அதிகப்படுத்திட்டு இருக்கு. அதனால என்னோட வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இந்த நெகிழி அல்லது பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, சத்தான உணவு சாப்பிடுங்க, நம்மளோட பாரம்பரிய உணவு சாப்பிடுங்க அப்படின்ற வேண்டுகோளை விடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பயனாளி திருமதி முத்துக்கண்ணு.
அப்படியே திரும்பி நில்லுங்கம்மா. அப்படியே வாங்கிக்கோங்க.
அப்படியே இங்கே பாருங்கம்மா. மேடம் அப்படியே இங்கே பாருங்க.
திருமதி கருப்பாயி,
வெளியே அப்படியே மேடம் அப்படியே இங்கே பாருங்க.
திருமதி பூங்கோதை,
மேடம் அப்படியே இங்கே பாருங்க.
திருமதி ஜானகி.
அம்மா அப்படியே இங்கே பாருங்க.
அடுத்ததாக மகளிர் திட்டத்தின் சார்பில் இறப்பு நிவாரண உதவித்தொகை பெறுபவர் திருமதி ராஜேஸ்வரி.
அப்படியே இங்கே பாருங்க.
அடுத்ததாக மகளிர் திட்டம் சார்பில் சமுதாய முதலீட்டு நிதி பெறுபவர் திருமதி சரஸ்வதி.
அப்படியே இங்கே பாருங்க.
கொஞ்சம் பயனாளிகள் வர்றதுக்கு இடம் விடுங்க, கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க சார்.
அப்படியே இங்கே பாருங்க மேடம்.
அடுத்ததாக தோட்டக்கலைத்துறையின் சார்பில் முந்திரி பருப்பு விரிவாக்க திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளி திரு ஆரோக்கியசாமி.
அப்படியே இங்கே பாருங்க மேடம். மேடம்
திரு ஆரோக்கியசாமி. அடுத்ததாக மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை திருமதி ராணி,
அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே அப்படியே வாங்கிட்டு இங்கே பாருங்க சார். சார் மேடம் அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க மேடம்.
திருமதி செல்வி, திருமதி செல்வி,
அம்மா இப்படி திரும்பி அம்மா கலெக்டர் கிட்ட வாங்கி திரும்பிங்க.
திருமதி கனகாம்பாள்,
அப்படியே இங்கே பாருங்க சார்.
திருமதி விஜயா,
சார் சார் அப்படியே இங்கே பாருங்க சார். மேடம்
ஆதிதிராவிட திருமதி சுகன்யா. தீபா.
அப்படியே இங்கே பாருங்க மேடம்.
அடுத்ததாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் தையல் தொழில் புரிவதற்காக கடன் உதவித்தொகை பெறுபவர் திருமதி செல்வராணி.
அப்படியே இங்கே பாருங்க மேடம். அப்படியே இங்கே பாருங்க. இன்னும் கொஞ்சம் நவுந்துங்க.
திருமதி செல்வராணி. மலர்வள்ளி. வேளாண் இடுபொருட்களை பெறுபவர் திரு பாலகிருஷ்ணன்.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார்
சிவ
அப்படியே இங்கே பாருங்க சார்.
பழனியப்பன். சிங்காரவேலு.
சார் அப்படியே இங்கே பாருங்க.
ஆணையினை பெறுபவர் திருமதி மங்கையர்கரசி.
அப்படியே இங்கே பாருங்க ஐயா. அப்படியே இங்கே பாருங்க மேடம்.
கவர்ல இருந்து எடுத்து கொடுங்க மேடத்திட்ட கொடுக்கும்போது.
கலெக்டர் மேலே ஒரு இது இல்லை.
இன்முகத்துடன் வரவேற்றோம். இந்த ஊராட்சியில் நான் 15 ஆண்டுகள் ஊராட்சி மன்ற தலைவராக தொடர்ந்து பணியாற்றியவன். எங்கள் ஊராட்சி பகுதியான பாத்திமா நகர் பள்ளிக்கூடம் ஒரு அரசு ஆரம்ப பள்ளி ஒன்று உள்ளது.
அந்த பள்ளி மட்டும் கல்வித்துறையில் மட்டும் இன்றளவும் ஒத்த வீடு என்றே உள்ளது. நானும் பல்வேறு போராட்டங்களை கஜினி முகமது மாதிரி படையெடுத்து இன்றளவும் அது என்னால் மாற்ற முடியவில்லை. இதில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் வைத்து அம்மா அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். மேலும் இந்த பகுதி ஒரு 5 ஊராட்சி பகுதிகளை கொண்ட மையப்பகுதி. நம்ம திருவரங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையம் ஏறத்தாழ மக்கள் தொகை 50,000 கடந்த பகுதி. இங்கு ஒரு பிஹெச் தொடங்கலாம் என்று அவர்களும் அறிக்கை சமர்ப்பித்தார்கள். நானும் எனது பணிக்காலத்தில் பல்வேறு முறை தொடர்பு கொண்டேன். அது என்ன காரணத்தினாலோ தூரத்தை வைத்து அதை பதிவிடுகிறார்கள். ஆனால் அருகில் உள்ள விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் 3-4 கிலோமீட்டருக்குள் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. எனவே அம்மா அவர்கள் கருணை கூர்ந்து எங்கள் ஊராட்சியில் நடைபெறும் இந்த முகாமில் இது மட்டும் எங்களுக்கு செய்து கொடுத்தால் காலங்காலத்துக்கும் அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருப்போம். இந்த பள்ளியின் பெயர் மாறுதலை மட்டும் அம்மா அவர்கள் படித்து பார்த்து உடனடியாக கல்வித்துறையில் மட்டும்தான் ஒத்தவிடு என்று வருது, அனைத்து துறைகளிலும் பாத்திமா நகர் என்று மாறிவிட்டது. எனவே அம்மா அவர்கள் இதை கருணை கூர்ந்து இதை ஆவணமாக பரிசீலித்து முடிவெடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக சுகாதாரத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகம் பெறுபவர் திருமதி கலைமணி,
சைடா. மேடம் இங்கே பாருங்க.
திருமதி இந்துமதி.
மேடம் இங்கே பாருங்க. மேடம்.
இந்த மக்கள் தொடர்பு முகாமை சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது மாவட்ட ஆட்சித்தலைவர்.
நமது ஊரார்கள் உணவருந்தலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு அதிகாரிகள் அமர்ந்து உணவருந்திய பின் மீதமுள்ளவர்கள் சாப்பிடலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.